அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து சிவராத்திரி நன்னாள். அதனை முன்னிட்டு திருமயிலையில் அமைந்துள்ள சிவஸ்தலங்கள், சிவன் கோயில்களுக்கு ஒரு விஜயம். நாம் மட்டும் இல்லாமல் நம்மளோட வியூயர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை பேருக்கும், இந்த வீடியோவை பார்க்குற அத்தனை பேருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும், அந்த புண்ணியம் பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட நம்ம இப்போ இந்த பயணத்தை தொடங்குகிறோம். காலையில் முதல்ல நாம் வந்திருக்கிறது இன்னைக்கு அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில் மைலாப்பூர். வாருங்கள், உள்ளே சென்று காண்போம். நாம் இப்போ கிழக்கு கோபுரத்து வழியாக உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இப்போ காலை ஏழரை மணி. இப்போவே திரளான பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் சிவபெருமான கபாலீஸ்வரரை தரிசனம் பண்ணுறதுக்காக க்யூவில் நின்றுட்டுருக்குறாங்க. வரிசையில் நின்றுட்டுருக்கிற அந்த காட்சியை பார்க்குறீங்க. இது முருகர் சிங்கார வேலவர் சந்நிதியினுடைய விமானம். இது கிழக்கு கோபுரத்தினுடைய சிவராத்திரி நன்னாளில் பிரதோஷநாதர் சிவபெருமான் பார்வதி தேவியோட தரிசனம்.
உட்புற தோற்றம்.
பிரதோஷநாதனுடைய அற்புத தரிசனம் கபாலீஸ்வரர் கோவிலில் சிவராத்திரி அன்னைக்கு அற்புதம், அருமை. எல்லாரும் நல்லா சேவிச்சுக்கோங்க.
கார்த்திகை கார்த்திகை.
கொடிமர தரிசனம், அருள்மிகு கபாலீஸ்வரர் கோவில் கொடிமர தரிசனம், கிழக்கு கோபுரத்தினுடைய தரிசனம். எவ்வளவு பேர் பக்தர்கள் வந்து இந்த காலங்காலையிலேயே கியூவில் நிற்கிறாங்க பாருங்க. அருள்மிகு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளை தரிசனம் பண்ண இதில் சிறப்பு வழிக்கு நூறுரூபா டிக்கெட் வேறு. அதுலேயும் வந்து பக்தர்கள் திரளாக நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இப்போ நூறுரூபா டிக்கெட்லேயே இவ்வளோ கூட்டமாக காலையில் திரளான பக்தர்கள் இப்போவே இருக்காங்கன்னாக்கா இன்னும் பொழுது போக போக ஈவினிங் எல்லாம் செம்ம திரளான கூட்டம் இருக்கும் பக்தர்கள். இது வந்து அருள்மிகு புன்னைவனநாதர் சன்னதி. அதுக்கப்புறம் அந்த பக்கம் உள்ளுக்குள்ள கோசாலை.
இது கிழக்கு கோபுரத்தினுடைய ராஜகோபுரத்தினுடைய தோற்றம். சனீஸ்வரர் சன்னதி. இது வந்து நவக்கிரக சன்னதி. இது வந்து நவக்கிரக சன்னதி. இப்போ ஒரு முறை இப்போ ஒரு முறை வலம் வந்தாச்சு. கோபுர தரிசனம் கொடிமர தரிசனம் முடித்து கபாலீஸ்வரர் கோயிலை பிரதட்சணம் பண்ணி வந்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து நாம் அடுத்து அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலுக்கு பயணப்படுறோம். ரெண்டாவதாக வாங்க, நம்ம இன்னைக்கு சிவராத்திரியை முன்னிட்டு அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோவில் காமாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோவில் வடக்கு மாட வீதி மயிலாப்பூருக்கு வந்திருக்கோம். கோபுர தரிசனம் ஆச்சு. உள்ளே போய் கொடிமர தரிசனமும் பிராகார தரிசனமும் பண்ணிப்போம். வாங்க, கொடிமர தரிசனம். வெளியில் கோபுர தரிசனம் ஆச்சு, இங்கே கொடிமர தரிசனம். அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோவில், அது வந்து சரபேஸ்வரர் சன்னதி. கொடிமர தரிசனம் ஆச்சு. அங்கே வந்து நந்திகேஸ்வரர். இப்போ வந்து வெள்ளீஸ்வரர் திருக்கோவிலில் தரிசனம் முடிஞ்சது. பக்தர்கள்லாம் கியூவில் நின்று தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம மல்லீஸ்வரர்
இப்போ மூணாவதா நம்ம அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோவில் பஜார் ரோட்ல அமைஞ்சு அமைஞ்சிருக்கிற அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். பார்க்கலாம், போய் தரிசனம் செய்வோம்.
இது இந்த தெருவோட கடைசியில் தான் கோயில் இருக்குது. உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த திருக்கோயிலை நல்லாவே பராமரிச்சுக்கிட்டு வராங்க. ஆமாம், எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. ரொம்ப நல்லாவே இந்த திருக்கோயில் சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம்லாம் நடந்தது. அதனால் நல்லபடியாக இந்த திருக்கோயிலை பராமரிச்சுக்கிட்டு வராங்க. வாங்க கோயில் உள்ளே போய் பார்ப்போம். கோபுர தரிசனம். அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோவில், மயிலாப்பூர் பஜார் ரோடு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அருள்மிகு மரகதாம்பாள் சமேத மல்லீஸ்வரர் திருக்கோவில் இன்னைக்கு நிகழ்ச்சி நிரல் போட்டிருக்காங்க. மகா சிவராத்திரி விழா இருபத்தாறு மூணு புதன்கிழமை. முதல் காலம் ஒம்போதரை, ரெண்டாம் காலம் பன்னிரெண்டரை, அதிகாலை ரெண்டரை மணி, நான்காம் காலம் நாலரை மணி, மாலை ஐந்து மணி முதல் மறுநாள் காலை ஐந்து மணி வரை கலை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம், பஜனை பாடல்கள், உபன்யாசம் ஆகியவை நடைபெறும். எல்லாரும் இன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்து, மல்லீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்து அம்பாள் சிவனோட அருளை பெறும்படியாக பிரார்த்திக்கிறோம்.
அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோவில். இங்கே வந்து மல்லீஸ்வரர் அம்பாளும் தரிசனத்துக்காக இப்படியே வச்சுருக்காங்க. நல்ல வெட்டி வேர் மாலையெல்லாம் சாத்தி கொண்டு பண்ணி அற்புதமாக இருக்கார். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கொடிமர தரிசனம் அற்புதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கொடிமர தரிசனம் பாருங்கள். கோபுர தரிசனம் பார்த்தோம், கொடிமர தரிசனம் பார்த்தோம், சுவாமியை சேவித்தோம். இங்கே நிறைய பக்தர்கள் திரண்டு வந்து சிவபெருமான வழிபட்டுக்கிட்டு இருக்கிற காட்சியை நம்ம பார்க்க முடியும்.
இப்போ நம்ம பஜார் ரோடு மயிலாப்பூரில் அமைஞ்சிருக்கிற பழமையான சிவன் கோவில் விருபாட்சீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். விசாலாட்சி விசாலாட்சி அம்மன் உடனுறை விருபாட்சீஸ்வரர் திருக்கோவில்.
அருள்மிகு விருபாட்சீஸ்வரர் திருக்கோவிலுடைய சந்நிதி, கொடிமரம், கொடிமர தரிசனம். இங்கே வெளியில் பிராகார தரிசனம். இங்கே வெளியில் சிவபெருமான் லிங்க வடியில் எழுந்தருளை பண்ணியிருக்காங்க பொதுமக்கள் தரிசனம் பண்ணுறதுக்கு. இங்கே ஈவினிங் மாலை பொழுதில் கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடாயிருக்கு. விருபாட்சீஸ்வரர் கோவில் கோபுர தரிசனம். அற்புதமான கோவில், ரொம்ப பழமையான கோவில். நடராஜர் தரிசனம்.
இது பா இது பார்த்தீங்கன்னாக்கா விருபாட்சீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கிற கோவில் கொடிமரம், துவஜஸ்தம்பம் என்று அழைக்கப்படும் கொடிமரத்தினுடைய தரிசனம். நாம் இப்போ பொற்கோடி அம்மன் உடனுறை அருள்மிகு காரணேஸ்வரர் திருக்கோவில் திருமயிலை பஜார் ரோடில் அமைந்துள்ள காரணீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். கோபுர தரிசனம், திருப்பணி நடக்கிறதுனால கோபுரத்தை கவர் பண்ணியிருக்காங்க. இது கோவிலுடைய கொடிமரம்.
கோபுர தரிசனம், கொடிமர தரிசனம், கோடி புண்ணியம். இந்த சிவராத்திரி நன்னாளில் அற்புதமான தரிசனம். இதுவும் ரொம்ப பழமையான ஒரு கோவில். காரணீஸ்வரர், அருள்மிகு காரணீஸ்வரர் திருக்கோவில். இப்போ கோவிலுக்குள்ளே வந்ததும் காரணீஸ்வரருக்கு பால் அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருந்தது. இன்னும் கூட பக்தர்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சேவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பால் அபிஷேகத்தை இந்த சிவராத்திரி நன்னாளில் தரிசிக்கிறதுக்கு நான் உண்மையிலேயே ஒரு பாக்கியம்தான் பண்ணியிருக்கணும். அப்படியே நம்ம காரணேஸ்வரர் சந்நிதியினுடைய பிராகாரத்தை வலம் வரோம். ரொம்ப பழமையான கோவில். ஸ்ரீ துக்க நிவாரண அஷ்டகம் அப்படின்னு மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கி சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி அப்படின்னு அப்படியே எழுதி வச்சுருக்காங்க. கல்வெட்டில் செதுக்கி வச்சுருக்காங்க. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குல தேவியலே, பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கிரௌ கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பொற்கொடி அம்பாள் சமேத அருள்மிகு காரணேஸ்வரர் திருப்பாதங்கள் சரணம். இது வந்து கோளறு பதிகம், கோளறு திருப்பதிகம், திருஞான சம்பந்தர் அருளியது. இதுவும் கல்வெட்டில் இந்த கோவிலில் செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கேயும் அபிஷேகத்துக்கு உண்டான அந்த இதெல்லாம் வச்சுருக்கா. ஒன்றாம் காலம் ஒன்பது டு பன்னெண்டு, ரெண்டாம் காலம் பன்னெண்டு டு ரெண்டு, மூணாம் காலம் ரெண்டு முதல் நாலு, நாலாம் காலம் நாலு முதல் ஆறு மணி வரை காலை. இங்கே வந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற இருக்குது. கண்டிப்பாக பக்தர்கள் எல்லோரும் வந்து இந்த நிகழ்ச்சிகளில் கலந்துண்டு அம்பாள் சிவபெருமான் அருள் கடாட்சம் பெறும்படியாக கேட்டுக்கொள்கிறது Temple Trails.
இப்போ நாம் அடுத்து எங்கே வந்திருக்கோம்னு சொன்னாக்கா, மயிலாப்பூர் ஜிஎன் தெருவில் அமைஞ்சிருக்கிற கோலவிழி பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோலவிழி பத்ரகாளி அம்மன் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த கோவில் வந்து மயிலாப்பூரோட கிராம தேவதை. இப்போ கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழா நடக்கும்போது அந்த உற்சவத்துக்கு முன்னாடி இந்த அம்மனை வழிபட்டுட்டு தான் அந்த திருவிழாவையே நடத்துவாங்க. இங்கே வந்து பால் குடம்லாம் எடுத்து வெகு விமர்சையாக நடக்க இருக்கு. வர முப்பதாம் தேதி அன்னைக்கு இந்த கோவிலில் இதை பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆயிரத்தெட்டு பால் குட திருவிழா அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பால் குடம் எடுத்துட்டு தான் பங்குனி பெருவிழாவோட அந்த உற்சவத்தோட நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடங்குவாங்க. கபாலீஸ்வரர் கோவிலில் கிராம தேவதை அருள்மிகு அருள்மிகு கோலவிழி பத்ரகாளி அம்மன் கோவில், ஜிஎன் ரோடு. இது பஜார் ரோட்லேருந்து ஒரு கட்டிங்கில் வருது இந்த கோவில். அடுத்து நம்ம வாலீஸ்வரர் திருக்கோவிலை பார்ப்போம். ஒரு பழமையான சிவன் கோவில். நம்ம சிவராத்திரியை முன்னிட்டு டெம்பிள் டூர் போயிட்டுருக்கோம் மயிலாப்பூரில். அந்த விதமாக இப்போ இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது வாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம்.
அடுத்ததாக நம்ம வந்து வாலீஸ்வரர் திருக்கோவில் அருகே.
அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோவில், திருமயிலை. பஜார் ரோட்டில் ஒரு கட்டிங் ஜிஎன் ஸ்ட்ரீட்னு, அங்கேருந்து வந்தால் வாலீஸ்வரர் திருக்கோவில் தெருவுனே இருக்குது. இங்கே ரொம்ப நாளாக திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் முடிஞ்ச பாடாக காணோம். அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோவில், பலிபீடம், பலிபீடம் நந்திகேஸ்வரர், இதுதான் சன்னதி. அருள்மிகு பெரிய நாயகி உடனுறை வாலீஸ்வரர் திருக்கோவில். நம்ம இதோட ஆறு சிவஸ்தலங்களை இப்போ காலையிலேருந்து தரிசனம் பண்ணிட்டோம். இது விமானம், எல்லாம் மெதுவாக நடக்குது வேலை. ரொம்ப பழமையான கோவில். இப்போ தான் திருப்பணிகள்லாம் ரொம்ப மெதுவாக நடந்துக்கிட்டு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நாளில். இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் வந்து பக்தர்கள் அவங்களால இயன்ற நன்கொடைகளை கொடுத்து இந்த கோவில் திருப்பணிகள்லாம் ரொம்ப சீக்கிரம் முடிவடைகிறதுக்கு இந்த Temple Trails வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது. இது சப்த ரிஷிகள்னு சொல்லுவாங்க. அந்த சப்த ரிஷிகள் அமர்ந்திருக்கும் காட்சிகள், சப்த ரிஷிகள், சப்த கன்னிகைகள். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருக்கோவிலில் அபிஷேகத்துக்காக வேண்டி பக்கெட்டு, எவர் சில்வர் பாத்திரங்களில் தயிர், பால் இதெல்லாம் வச்சுட்டு போகிறாங்க. இங்கேயே கூட வச்சுட்டு போகிறாங்க பாருங்கள். வில்வம், பன்னீர், இதோ இளநீர், இப்படி பொருட்களை வச்சுட்டு போகிறாங்க அபிஷேகத்துக்காக வேண்டி. இன்றைக்கி பூரா நடக்கும் இல்லையா, விபூதி, பன்னீர் எல்லாமே வச்சுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி கோயில்கள்லாம் ரொம்ப பக்தர்கள் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த திருப்பணிகள்லாம் முடிஞ்சு முழு வீச்சில் இந்த கோயில் நடைபெறத்துக்கு மக்கள் வந்து ஒத்துழைக்கணும். நம்ம ஆறு சிவபெருமான் கோயில்களை இன்னைக்கு காலையிலேருந்து வலம் வந்துட்டோம். கபாலீஸ்வரர், வெள்ளீஸ்வரர், மல்லீஸ்வரர், விருபாட்சீஸ்வரர், காரணேஸ்வரர், இப்போ வாலீஸ்வரர், நடுவில் அம்மன், அம்மனையும் சேவிச்சுக்கிட்டோம். இதோடு இந்த வீடியோ முற்று பெறது. உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் ஃபார்வர்ட் பண்ணி எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவை. Temple Trails சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது ரமேஷ். வணக்கம்.